இன்னைக்கு 8 மணி ஆயிடுச்சு. 7 மணினா கீழே வருவேன். அதான் அடிச்சுன்னு உட்காந்துன்னு இருக்கான். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டான், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் இங்கு என்ன கேட்பேன்? தினமும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். <laughs> நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். காலையில் இதுக்கு பாயும் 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 அமீர் அப்பா காது ஜுவ்வுன்றது அது அமுக்கிறதுகள். என்ன பெத்த தாயே என்ன கை கம்மி மச்சமா என்னது அது? கொசு கட்சியிருக்கா? வேணாம், கடிக்காது. நிறைய பேர் நான் கடிக்க வேணான்றாங்க. நான் வாய் கை வச்சு தானே கடிப்பேன். வேணாம். என்ன பெத்த தாயே என்னை எதுக்கு பெத்தாயே? சூரிக்காக என்னையும் பெத்தாயே, பீ மூத்திரம் வாரதுக்காக என்னையும் பெத்தாயே. ஹை, ஹை, ஹை. சரி, அது விடு, நான் சொல்கிறது கேளு. என்ன எதுக்கு பெத்தாங்க, உன்னை எதுக்கு பெத்தாங்க, அது மட்டும் சொல்லு. ஆ. ஐ அப்பா, கடிக்கத்தான் பெத்தாங்களா? கடிக்கத்தான். சூரி பாபு அண்ணாவை கடிக்கக்கூடாது சொல்லி நம்ம கமெண்ட்டை சொல்லிக்கிறாங்க. விட்டு விட்டு விட்டு. ஐயோ, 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 விட்டு. சரி சரி சரி, நான் ஐயோ, நல்லா, ஐயோ, ஐயோ, விட்டு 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 சார், விட்டு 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 விட்டு. ஆ ஆ. இங்கே பாருங்க, ரத்தம் வர மாதிரி ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? இப்படி தான் கடிப்பாங்க அவன். ஒரு சமயம் பல்ல முந்துச்சு பாருங்க. ஏன்டா ஏன் கடிக்கிற? யார் செஞ்சு? இன்னைக்கு என்ன டேட்? இன்னைக்கு என்ன கிழமை சொல்லு? என்ன கிழமை?
4.
4ஆம் தேதி என்ன கிழமை?
செவ்வா.
சரி, சீக்கிரம் எந்திரிச்சிட்டு இருக்க. நைட்டெல்லாம் தூங்குறியா?
4.
ஆ.
11 2018.
நைட்டெல்லாம் தூங்காம, நைட்டெல்லாம் தூங்காம உட்காந்தியா?
செவ்வா. வணக்கம்.
நைட்டெல்லாம் தூங்காம உட்காந்தியா?
நீ.
தயவு செஞ்சு தூங்குடா. எனக்கு மாரெல்லாம் வந்து அப்படியே கையெல்லாம் இப்படி உதறது பாரு எனக்கு.
உக்கா தப்பு.
இல்லை, கையெல்லாம் உதறது பாரு.
உக்கா தப்பு.
உட்காரு தப்பு இல்லை. ஒரு கொஞ்ச நேரம் படுக்கணும், கொஞ்ச நேரம் உட்காரணும். என்ன? சரி, கடைக்கு விழுந்துட்டேன். சரி, பாய்.
பாய்.
பால் தயிர் எல்லாம் வாங்கி வந்தாச்சு. உள்ளே போனோன்னா இல்லையா? மணி 8:30 கிட்ட ஆகுது. மழை பெய்ய அப்படி டல்லாக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குது கிளைமேட்டு. மழை பெய்கிற மாதிரியே இருக்குது, பெய்யுமா பெய்யா தெரில. ட்ரீ என்ன பண்ணுற? சும்மா உட்கார. பாத்ரூம் போதானே சொன்ன பல்ல விளக்கிட்டு.
பேசு பேசு.
ஆ அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கட்டி வச்சு குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு, அதில் பக்தன் என்றும் சித்தன் என்றும்
பாபா கபடா பாபா பாபா கபடா பாபா கபடா
ஏய் நான் ஒன்றுமே பண்ணல, அங்கே பாருங்க, நான் கை துறேன்,
பாபா கபடா பாபா பாபா கபடா.
நான் ஒன்றும் பண்ணல மாவான. சரி பேஸ்ட் எங்க? பேஸ்ட் வைக்கல என்ன நீ? பேஸ்ட் எங்க?
ஆடு.
நான் கையை தொல்லை, இங்கே பாருங்க, நான் கையை தொல்லை.
பாபா கபடா.
ஏய் ஆடாத, யூன் பேக் லூஸ் ஆகிடு. ஆடாத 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 ஆடாத. அதே கழுத்தில் மாட்டி வச்சிருக்க, பாவம் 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 பாவம்னு வச்சுன்னு.
ஃபோன் இனி அத்த காணா.
ஓ ஆன் பண்ணலையா ஃபோனை?
பவன் அது நொக்கோ அது நொக்கோ.
சரி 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 சரி, அது நீ பாய் போகிறப்ப எடுத்துருப்ப. சரி சரி ஓகே விடு. அது கழுத்தில் எடுத்து கொடுத்துரு, என்கிட்ட எடுத்து கொடு. பவானியில் அண்ணி கழுத்துலேருந்து எடுத்து கொடு.
ஆ
பாப்போம்.
அந்த
சரி நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன்.
அத்த காணா.
ம் சரி இந்தா.
பவானி அத்த காணா.
ஆ பவானி நைட்டு, அப்புறம் நைட்டு நான் வெளியே போகிறேன் இன்றைக்கி, அவங்க தோசை சுட்டு தருவாங்க. இந்தா பேஸ்ட்டு சீக்கிரம் டைம் ஆகுது. இந்தா அண்ணின்னு சொல்கிறியா ஒரு தடவை? அண்ணின்னு சொல்லு. அண்ணி இந்தா புடி, டைம் ஆகுது.
பாபா கபடா.
நான் கரெக்டாக வைக்கிறேன். ஊற்றுது, கீழே ஊற்றுது ஊற்றுது ஊற்றுது. எனக்கு தெரியும்.
ஏய் ஏய்
ஏ எனக்கு தெரியாது.
ஏய்
ஏ இப்போ வச்சுருக்காங்க இல்லைங்க, இது வளக்கி முடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் பண்ணுவோம் பல் வளர்க்குறதுக்கு. சூரிய, இந்த உலகத்துலேயே ஜாலியாக இருக்கிறது யார்?
நானா.
உண்மை நீ தான் இல்லை? எந்த கவலை இல்லாமல் ஒரு அடிமை சிக்கியிருக்கான். அந்த அடிமை பேர் என்னது? அந்த அடிமை பேர் என்னது?
பாபு.
ஆ பாபு. ம் பத்தியா கை இவ்வளோ சுத்தமாக இருக்குது, ராஜ வாழ்க்கை வாழ்கிறாங்க இவன். சரி பல் வழக்கு பல் வழக்கு. ஒரு தண்ணி ஊற்றி வச்சுன்னு ஒரு தண்ணி ஊற்றிடுறேன். ஆ வளர்க்குறியா? சரி போ, தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை சாப்பிட்லாம். கொஞ்சம் நான் வந்து கொள்ளு பொடி தோசை, இட்லி பொடி தோசை, பூண்டு இட்லி பொடி எல்லாம் தோசை சாப்பிட்டேன். நேற்று நைட்டு எங்கள் ஒய்ஃப் வந்து ஸ்பெஷலாக ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது என்னது?
எள்ளு பொடி.
எள்ளு பொடி, எள்ளு இட்லி பொடி இல்லையா?
இட்லி பொடி சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்றாங்க.
சாதத்துலையும் போட்டு சாப்பிட்லாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பார்க்குறதுக்கே கலர் பொடி எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட பூண்டு இட்லி பொடி இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு தோசை ஊற்றியாச்சு. இதில் நான் என்ன பண்ணுவேன், அப்படியே மேலே தூவிட்டு எண்ணெய், இது வந்து நான்ஸ்டிக்கு, எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே கிடையாது. அப்படியே ஊற்றி இந்த பொடி அப்படியே தூவிட்டு சாப்பிட்ருவேன். ஒரு தோசை. அடுத்த தோசை வந்து கொள்ளு இட்லி பொடி, ஒன்று எள்ளு ஒன்று கொள்ளு. நிறைய நிறைய பேர் கருவேப்பிலை பொடி கேட்டிருந்தாங்க. இது கருவேப்பிலை பொடி. இது சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லா முடி வளரும், சூப்பராக வளரும்.
இட்லி தோசைக்கு
ஓகேங்களா? இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். அதே மாதிரி சாம்பார் பொடி, குழம்புத்தூள், ரசத்தூள் நிறைய இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நான் பெங்களூர்லேருந்து ஒரு பிரதர் புதுசாக எள்ளு பொடி கேட்டிருந்தாரு, அதுக்கோசம் தான் பண்ணியிருக்காங்க. காரைக்குடியிலேருந்து மகாதேவன் என்ற பிரதர் ரொம்ப ரொம்ப விசாரித்தார், எல்லாம் பொடியும் வாங்கியிருக்காரு. அவருக்கு வந்து இந்த மாதிரி எள்ளு பொடி ரொம்ப பிடிக்கும், எனக்கும் செஞ்சு தாங்கன்னதால பெங்களூர் இருக்க பிரதருக்கும் காரைக்குடி இருக்க மகாதேவன் பிரதருக்கும் செஞ்சுருக்காங்க. நீங்களும் தடவை வாங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா? இப்போ தோசை ஊற்றிட்டேன் இல்லையா? இந்த பொடி எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே தேவை கிடையாது. இது உடம்புக்கும் நல்லது, டைஜஷனுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான். அப்படியே பரட்டி போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, இப்போ இதெல்லாம் எடுத்துடுறேன். இது வந்து எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, அடுத்து வந்து பூண்டு இட்லி பொடி. இந்த தோசை ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அது எள்ளு இட்லி பொடியா, இது வந்து பூண்டு இட்லி பொடி. ஆக்சுவலாக நான் வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடுவேன். இது கொஞ்சம் சாப்பாடு ஒயிட் ரைஸ் போட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் இது கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் பாருங்கள், நல்லெண்ணெய் இருக்குது, அப்புறம் சன்ஃப்ளவர் இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது, 3 ஆயில் வச்சுருப்போம். இந்த முட்டை ஆம்லெட்டெல்லாம் பையன் கேட்பான், அப்போ தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. மற்றபடி இந்த பொடி ஊற்றுறது நல்லெண்ணெய், மற்றதெல்லாம் சன்ஃப்ளவர் ஆயில். ஓகே, உங்களுக்கும் இந்த மாதிரி பொடியெல்லாம் தேவைன்னா சொல்லுங்கள். நான் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏதோ நம்பர் கொடுக்குறேன். ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகேங்களா? நீ சாப்பிட்றியா தோசை?
இதோ வரேங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
சரி, ஓகே, வாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி எள்ளு பொடி தோசை, அப்புறம் பூண்டு பொடி தோசை, பூண்டு இட்லி பொடி தோசை வாங்க சாப்பிட்லாம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நம்ம ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறப்ப தான் அந்த வேலையில் எதனா ஒரு தடங்கள் இருக்கும். என்னென்னா, இங்கே கொரியர் ஒன்று கொடுக்கணும். அங்கே எங்கள் பள்ளிக்கரணை போஸ்ட் ஆஃபீஸ் போனால் சர்வர் ஒர்க்காவில் டவுன்னாங்க. அங்கே கூட்டம் வேறு. சரி, இந்த பக்கம் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் இங்கே வந்தால் இங்கே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஆதம்பாக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் வந்து என்ன சொல்லுவாங்க, டவுன், சர்வர் டவுன். ஸோ இது இதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட அங்கே ஒரு அரை மணி நேரம், இங்கே ஒரு 20 நிமிஷம் நிற்கிறேன். 1 hour ஒரு பார்சல் அனுப்புறதுக்கு. கொரியர் அனுப்பிச்சா போக மாட்டேங்குது. சில ஊர்கள்லாம், இது எந்த ஊர்னா பெங்களூர் ஹோராப்பள்ளி, பெங்களூர் ஹோராப்பள்ளிக்கு போகணும் இந்த கொரியர். இங்கே கொடுத்தா கரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸில் கரெக்டாக போயிடும். கிட்டத்தட்ட 1 hour wait பண்ணிட்டு இருக்கேன்.
சர்வர் டவுன்னா எப்படி ஆகும்? அதெல்லாம் HDFC பேங்க்கு, ICICI பேங்க்லாம் சர்வர் டவுன் ஆக மாட்டேங்குது. போஸ்ட் ஆஃபீஸ் டவுன் ஆகுதான்னு தெரில. அதான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இன்னும் கொரியர் ஒன்று கொடுத்துட்டு வந்தேன் நங்கநல்லூர். அங்கே கொடுத்துட்டு இங்கே வந்து வெயிட் பண்ணுறேன். சரி, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்புறம் வயிற்று வலிக்கு சில பேர் மருந்து கிருந்தெல்லாம் இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்காதீங்க, சாதாரண பாலில் வந்து பூண்டை தட்டி போட்டு சாப்பிடுங்க சரியாயிடும்னாங்க. அதை நான் செய்யலை. என்ன டாக்டர்கிட்ட போகலான்னு பார்த்தேன், இது போகல. மெடிக்கல் ஷாப்லேயே வயிறு வலிக்கு மாத்திரை தாப்பா சொல்லிட்டு ஒரு 3 செட்டு, நேற்று நைட்டு ஒன்று, இன்னும் இப்போ காலைல ஒரு செட்டு, நைட்டு ஒரு செட்டு. அதுவும் சரியாகலாம் டாக்டர்கிட்ட போவோம். செல்ஃப் மெடிசன் கொஞ்சம் கஷ்டம்தான். செல்ஃப் மெடிசன் ஒர்க் அவுட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லை, கை கால் சுளுக்குனா மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு கேட்கலையா, இப்போ முதுகு சுளுக்கு பிடிச்சிட்டு கொஞ்சம் மாத்திரை தாங்க போன்ட்டு. அதே மாதிரி தான் ஏன் டாக்டர் போனால் 200 250 ரூபா ஃபீஸ் வாங்கிட்டாங்க. மாத்திரை இன்னும் 100 ரூபா தான் இருக்கும், டாக்டர் ஃபீஸ் மட்டும் 150 ரூபா. அது வருஷம் வெயிட் பண்ணுறேன். சர்வர் ஒர்க் ஆச்சுன்னா கொடுத்து வீட்டுக்கு போயிடுவேன். பார்க்கலாம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலையிலேருந்து சுற்றின்னு தாங்க இருக்கேன். நம்மளுக்கு வேலை நடக்கல, நடக்கவே நடக்காது. பின்னாடி பாருங்கள், டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் தபால் கொரியர் தான். இது வந்து மவுண்ட் பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் தான். காலையில் வேளச்சேரி போஸ்ட் ஆஃபீஸ் போயிருந்தால் ஒர்க் ஆகலை, பள்ளிக்கரணை போஸ்ட் ஆஃபீஸ் ஒர்க் ஆகலை, ஆதம்பாக்கம் போனேன் அங்கேயும் சர்வர் டவுன். இங்கே கடைசியில் வந்து மவுண்டில் இருக்கிற இந்த பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் நீங்கள் போங்க, நீங்கள் போனால் உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பாங்க, வாங்கிட்டு ஸ்லிப்பு கொடுத்துருவாங்க. நாங்கள் கொரியர் தான் கொடுக்க வந்திருக்கேன். பெங்களூர் ஹரப்பள்ளி இந்த இடத்துக்கு நான் கொரியர், அது கொஞ்சம் உள்ளே இருக்கிறதால காலையிலேருந்து சுற்றி தான் இருக்கேன். வீட்டில் போய் சாப்பிட்டு மறுபடியும் வந்தேன். நான் வந்துட்டு பார்த்தா கொரியர் வாங்க மாட்டேன்ட்டாங்க. நாளைக்கு வந்து post office leave. ST courier, DTDC, professional courier இந்த ஏரியா இல்லை, ரொம்ப இன்டீரியராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, போஸ்ட் ஆஃபீஸ் போகும் பார்த்தா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இது கொஞ்சம் அர்ஜென்ட்டாகவும் கேட்டார், எவ்வளோ சீக்கிரம் நம்ம அனுப்ப முடியுமோ நல்லதுன்னு பார்த்தா ஒன்று ஒன்று டிலே ஆகினே இருக்குது நம்மளுக்கு. சரி வாங்க, வேறு போஸ்ட் ஆஃபீஸ் இங்கே இல்லை, போனால் பாரிஸ் தான் போகணும், பெரிய போஸ்ட் ஆஃபீஸ். சர்வர் டவுனாக எல்லா இடத்துலையும் டவுனாக தான் இருக்கும் இல்லையா? சில இடத்துல மேனுவல் எழுதி வாங்குவாங்க, இவங்க அதெல்லாம் தரமாட்டேன்ட்டாங்க. இப்போ நாளைக்கு வந்து குருநானக் ஜெயந்தி நாளைக்கு. ஸோ போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு எல்லாம் லீவாக தான் இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவ் நாளைக்கு. ஸோ எனக்கு சுத்தம் சொன்னால் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உட்காருங்கன்றாங்க. காலைல 11 மணி, 12 மணி, 1 2 3 4 4 கிட்ட ஆகுது மணி. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி பார்க்கலாம். இல்லை அவங்க எக்ஸ்கியூஸ் கேட்கணும், இது மாதிரி சர்வர்லாம் டவுனாக இருக்குது. எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கு. இந்த கொரியரு, ஜொமேட்டோ அதெல்லாம் வச்சுட்டு சுற்றுறாங்க, எப்படியா சுற்றுறாங்களோ அவங்களாம் ரொம்ப பாவம். அவங்க தான் கிரேட், எல்லார் வீட்டுக்கும் போய் டெலிவரி கொடுக்குறவங்க. ஓகே, நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க. பேசினா பேசினே இருப்பேன் நான். இப்போ நான் நிற்கிற இடம் Mount railway station, Mount post office. இப்படியே போனால் கொஞ்சம் தூரம் போனால் மீனம்பாக்கம் வந்துடும். நம்ம ஏரியா எப்படி இருப்பாங்க, எப்போ பார்த்தா டிராஃபிக் தான் ஆகும்.
எவ்வளோ தண்ணி பாருங்கள் இந்த அரை மணி நேரத்துக்கு. நின்றுச்சு மழை, ஆனால் லைட்டாக தூரம் மட்டும்தான் இருக்குது. உங்கள் ஊர் மழை பெஞ்சுன்னு இருக்கா? இன்னும் ஒரு 2 மணி நேரம் பெஞ்சா என்ன தெரியும் தெரியுங்களா? இந்த பைக் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? காலையிலேருந்து டல்லாக இருந்துச்சு கிளைமேட்டு. திடீர்னு மழை, அரை மணி நேரம் பெஞ்சால் கூட வெறித்தனமாக பெஞ்சு விட்டுச்சு மழை. அந்த அரை மணி நேரம் பெஞ்சது இவ்வளோ தண்ணி பாருங்கள், வெறித்தனமாக பெஞ்சுது. இதுதான் வேளச்சேரி. இந்த ஒரு சின்ன ரோட்லேயே இவ்வளோ தண்ணி இருக்குன்னா இன்னும் இந்த ராம்நகர் மடிப்பாக்கம் உள்ளே இருக்க ஏரியாலாம் பயங்கரமாக தண்ணி வரும். அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம சென்னை சிட்டி. நான் இதே இடத்துக்கு ஒரு 1990ல் தான் எனக்கு இந்த இடம் குழுக்கள், 91ல் தான் குழுக்கள் விழுந்துச்சு. கிட்டத்தட்ட 90, 2000, 2010, 2035 வருஷம் முன்னாடி இந்த இடம் வேறு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து +2 படிக்கிறப்ப இங்கே வந்து பார்த்தேன் நான் குழுக்கள் வந்து. இந்த ஏரியாவில் ஒரு வீடு கூட கிடையாது. ஒரு வீடு எங்கன்னா ஒரு வீடு இங்கன்னா ஒரு இங்கேருந்து பார்த்தா நம்ம குருநானக் காலேஜ் இருக்குது. தமிழ்நாடு வீட்டு வசதி பார்த்தா குருநானக் காலேஜ் தெரியும். அவ்வளோ காலியாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஏரியில் வந்து மண் கொட்டி எல்லாம் பண்ணி சமம் பண்ணி இப்போ வீடு கட்டாங்க. அவ்வளோ. இப்போ ஏரியை தேடி போகிற தண்ணி எங்கே போகிறோம்? ஏரிக்கு போவோம், ஏரியில் இருக்க வீட்டுக்குள்ளே தான் வரும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பழகிடுச்சு. வேளச்சேரி வந்து ஹைஃபை ஏரியா, இன்னும் IT company இருக்கிற ஏரியா, அப்படி இப்படி ஒன்றுவாங்க. ஐடி எல்லாம் இருக்கோ இல்லையோ தெரியாது, எல்லாருக்கிட்டையும் தண்ணி இருக்கும் மழை பெஞ்சா. ஆமாம், ஒரு தூக்கம் தூங்கிட்டேன் நான், நல்லா ஒரு தூக்கம் தூங்கிட்டேன். எவ்வளோ சார் மழை பெய்யுது கொஞ்சம் எந்திரி ஒரு பாருனாங்க. நான் எந்திரிக்கல. அப்புறம் மழை நின்றுச்சு, லைட்டாக தூரம் நல்லா இருக்குது. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மழைக்கு அதுவும் டீயோ காஃபி சாப்பிட்டலாம். டீ சாப்பிட்டியா நீ? எனக்கு கொஞ்சம் போடு. டீ போட்டிருக்காங்க. உங்களுக்கு டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமா? எனக்கு எப்பவும் காஃபி தான் பிடிக்கும். எங்கள் ஒய்ஃப் வந்து டீனா வெறி, அவங்க வந்து டீ பைத்தியம், நான் காஃபி பைத்தியம். ஓகே, இதோ வரேன். ரோட்டில் பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ தண்ணின்ட்டு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி 7:30 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ ஒரு டெலிவரி கொடுக்க போகணும். கொரியர் 3 கொரியர் இருக்குது, அதை கொடுத்துட்டு டெலிவரி கொடுத்தாலும் வரணும், கரெக்டாக இருக்கும் போகிறதுக்கு. அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கட்டி வச்சு குப்பையாக வந்த உடம்பு. ஞானம் என்ன கொரியர் ரெடி ஆயிடுச்சா? அதை நான் திரும்ப கொடுத்துட்றேன். நீ என்ன பண்ணுற, மேலே போயிட்டு சூரிக்கு ஒரு சூரிய 3 தோசை வேணுமா 4 தோசை வேணுமா?
மூணு தோசை என்ன சொன்னான்? சரி, சூரிய ஒரு மூணு தோசை தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துரு. நான் எழுதிட்டு இருக்கேன்னா இதோ பார்த்துட்டு வரேன். ஆஃபீஸர் எழுதிட்டு இருக்காருங்க இன்னைக்கு. ஆஃபீஸர், ஆஃபீஸர், என்னாச்சு ஆஃபீஸர்? தப்பாயிடுச்சா? ஆ, என்ன எழுதுற? படி, என்ன எழுது? படி படி. ஆ.
பாபு மேன் வந்தா.
சரி, அதை விட்டுரு, அதை விட்டுரு. மேலே என்ன எழுதுற நீ? படி. ஆ.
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 என்.
ஆ.
நே அண்ணே.
அண்ணியா? நல்லா பாரு. ஆ இன் நா.
அண்ணா.
படி. ஆ.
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 என் அண்ணா அண்ணா.
சவுண்டா படி.
அண்ணா.
ஆ, சொல்லிட்டாயா? சொல்லிட்டு என்ன சொல்லிட்டியா அண்ணான்ட்டு?
ஃபோன் தான், ஃபோன் தான். ஆ, வெள்ளை அண்ணா.
நான் வெளியே தான் அண்ணா, உனக்கு அண்ணன் இல்லையா? அப்போ நான் உனக்கு யாரு?
வெள்ளை அண்ணா.
நான் உனக்கு யாரு?
வடா வடா.
போடா வாடாவா? நான் யாரு?
மட்டை.
ஏங்க, நான் நார்மலாக பொறுமையாக நான் யாருன்னு கேட்குறேன். பாபு அண்ணன்னு சொல்லாமல் மொட்டை. எவ்வளோ திமிரு இருக்கும் பாருங்க உனக்கு. சரி, நான் பார்த்து பார்த்து. கழுதை எப்படி கத்தும்? மழை மழை பெஞ்சா கழுதை எப்படி கத்தும்? இதெல்லாம் தெரியுமா உனக்கு? சரி, எழுதின்றே, நான் வெளியே போகிறேன். இங்கே பக்கத்தில் தான் டெலிவரி. இந்த சாம்பார் தூளும் குழம்பு தூளும் கேட்டிருக்காங்க.
பாபு
டெலிவரி கொடுத்து. ஆ.
வாழைப்பழம்.
ஆ, வாழைப்பழம் வாங்கி. இது வேணாம், நல்லா இல்லை. நான் புது வாழைப்பழம் வாங்கிறேன்னா டெலிவரி கொடுத்து வந்துட்டேன்.
கேட்டாய்.
ஆ, வெளியே போடுறேன். இது வேறு அண்ணே தோசை சுட்டு தருவாங்க, சாப்பிட்டு உக்காந்துட்டு வந்துடுறேன். ஆ? போயிட்டு வந்துட்டா, பாய். அந்த குறைய மட்டும் என்கிட்ட கொடு. நீ அவன் தோசை சுட்டு கொடுத்துரு.
நான் கொடுத்துறேன்.
எந்த எந்த ஏரியா போகுது? ஏரியா பேர் சொல்லு.
சென்னை தாங்க. ரெண்டு சென்னையும் ஒன்று பெங்களூர்.
ஓ, பெங்களூரா? சரி, ஓ.
மாரம்பாக்கம் ஒன்று இருக்கு, பெரம்பூர் ஒன்று இருக்கு, பெங்களூர்.
சரி. சரி, ஓகே. சரி, கொடு. மழை கொஞ்சம் விட்டுருக்கு. அப்பாடி. தந்தை ஒருவன் அந்த இறைவன், அவனும் அன்னை இல்லாதவன். தன்னை தேடி ஏங்கும் பிள்ளை கண்ணில் உறக்கம் கொள்வானவன்.
மட்டை மட்டை மட்டை.
நான் என்னடா பண்ணேன்? என்ன மொட்டைன்ற?
மட்டை பட்டா பட்டா.
சரி, சாப்பிட்டியா?
ஆ.
என்ன சாப்பிட்ட?
நான் முண்டு தோசை, தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி யார் கொடுத்தது?
பவன்.
அண்ணி.
நூசான்.
அண்ணி.
நூசான்.
சரி, அப்போனா அது பவானின்னா அப்போ நான் யார்?
கே பாபு.
ஆ, கே பாபு யார்? உனக்கு யார்?
பாபு பாபு.
சரி.
பாபு.
ஆ, பாபு. பாபு உனக்கு யார்?
படா வடா.
போடா வாடா. சரி, ஓகே, பரவாயில்ல. நான் போடா வாடா வந்து.
அண்ணா.
ஆ.
அண்ணா, அண்ணா.
அப்பா சொல்லிட்டான் அண்ணான்ட்டு.
ஃபோன்.
ஓ, இவங்களுக்கு அண்ணா. Right, okay okay okay. Message ஏதோ வருது. இல்லை இல்லை, வேறு ஏதோ மெசேஜ் வந்துருக்குச்சு. சரி, ஓகே. இப்போ நான் உனக்கு யார்?
வெள்ளக்காரா.
வேலைக்காரனா? என்ன?
காசு.
இந்த பாருங்க, காசெல்லாம் கொடுக்குறான். ஓ, உனக்கு வேலை செஞ்சால் காசு கொடுப்பியா?
ஆமா.
உனக்கு கூலி பாட்டினா காசு கொடுப்பியா?
ஆமா.
உன் ஷூ கழுவுனா காசு கொடுப்பியா?
ஆமா.
சில்லறத்து பாயில் வச்சு வரப்பெல்லாம் தரான் வேலைக்காரனா. பார்த்தீங்களா? எங்கள் அம்மா இவன் பெற்று போட்டு போயிட்டாங்க. இவனுக்கு நான் இப்போ வேலைக்காரன். இங்கே வைக்கிறேன். ஆ, ஒரே ஒரு தடவை.
டபுள் தாய்.
ம், சரி, ஓகே. நீ எழுதுனியா இன்னைக்கு? இன்னைக்கு கொஞ்சம் எழுத வேண்டியது இருக்கா? நாளை எழுதுறியா? நாளை. இப்போல்லாம் ரொம்ப சோம்பேறித்தனமாயிட்டான் சூரி. அதே லைனாக பிடிச்சி வச்சுட்டா தண்ணி. ஆ.
பம்மை.
சோமாரியா? கரெக்டாக சொல்லு.
பட்டாட்டா பம்மை.
சோமாரி, சோமாரி. சோ.
நீ.
சரி, நான் தான். நீ சொல்ல பார்க்கலாம். சோ.
பம்மை.
இல்லை, சோ.
ச.
மாரி.
மாரி.
சொல்லு.
பம்மாரி.
என்னோட சொல்லு.
பம்மாரி.
ஃபோ இல்லை, சோ.
சோ.
மாரி.
மாரி.
என்னது?
சுமாரி.
ஆ, இனிமேல்ட்டு உன் பேர் சோமாரி.
நீ.
ஏ, நீ தான்.
நீ.
ஓகே, குட் நைட், தூங்கு. Okay, good night. Good night சொல்லு.
ஒன்னு.
பொத்தி பொத்தி மல்லிப்பூ.
வெளி.
நான் அங்கே குட் நைட் சொல்கிறேன். பொத்தி பொத்தி. ம். பொத்தி வச்ச மல்லிய முட்டு பொத்தி இருக்கு.
பொத்து பொத்து முட்டை போ. பொத்து பொத்து முட்டை போ. பொத்து பொத்து கொண்டு போ.
ஆ.
பொத்து பொத்து முட்டை போ.
ஓகே.
பொத்து பொத்து முட்டை போ.
ம்.
பொத்து பொத்து முட்டை போ. பொத்து பொத்து.
Good night, good night, good night, good night, good night.